அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி ப்ரான் பிரியாணி. சீரக சம்பா வச்சு தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரானை மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி அரை கிலோ பிரியாணிக்கு ஒரு கிலோ ப்ரான்ஸ் எடுத்திருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவு ரேஷியோவில் நம்ம பண்ணோம் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு எம்டி பேனில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க ப்ரான்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரான்ஸ்லேருந்து எக்ஸஸான வாட்டர் நிறைய ரிலீஸ் ஆகும் நமக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி ஓரளவுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நமக்கு ரிலீஸ் ஆகி வந்துடும். நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த எக்ஸஸாக இருக்கிற வாட்டர்லேருந்து ப்ரான்ஸை நல்லா ஸ்டெயின் பண்ணி எடுத்துக்கிறலாம். வாட்டர் தனியாக, ப்ரான்ஸ் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கிறலாம். அந்த வாட்டரை நம்ம வந்து பிரியாணி அளவு தண்ணி செய்வோம் பார்த்தீங்களா, அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிறலாம். எதனால நம்ம இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு அளவு தண்ணி ஊற்றும் போது மெஷர்மெண்ட்ஸ் நம்ம லாஸ்ட்டில் ப்ரான்ஸ் போட்டோம்னா எக்ஸஸாக நிறைய தண்ணி விட்டுருவாங்க. அதனால தான் நம்ம இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறோம். ரெண்டாவது, சீ ஃபுட்டை பொறுத்த மட்டுக்கும் கொஞ்சம் ரா ஸ்மெல் ஹெவியாக தான் இருக்கும். அதனால நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹெவியான ஸ்மெல் இருக்காது. மைல்டான ப்ரான் ஃப்ளேவரோட சூப்பரான பிரியாணி நமக்கு ரெடியாகி வந்துடும். நெக்ஸ்ட், இந்த ப்ரான் பிரியாணிக்கு சீ ஃபுட் பொறுத்த மட்டுக்கும் நம்ம எக்ஸஸாக ஆயில் சேர்த்துக்கிறணும். நார்மலாக நம்ம சிக்கன் மட்டன் பிரியாணி செய்யும் போது எவ்வளோ ஆயில் ஊற்றுவோமோ அதிலிருந்து கூட ஒரு இருபது எம்எல் ஆயில் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கடலெண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். கூடவே ஹோல் கிராம் ஸ்பைசஸ் ஒரு பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். பிரிஞ்சி இலை, ரம்ப இலை எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு பெரிய வெங்காயமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரான்ஸ் எல்லாத்துக்கூடயும் நம்ம மிளகாத்தூள், உப்பு, காரத்துக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்துட்டு ஒரு குட்டி மேரினேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. பிரியாணியில் ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சைட் வெங்காயத்துக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதக்கி எடுத்துக்கிறலாம். பிரியாணிக்கு நம்ம வெங்காயம் வதங்குறதுல தான் டேஸ்ட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வர வதக்கி விட்டுக்கிறலாம். இது கூடவே மூணு பெரிய பழுத்த தக்காளி, மூணு பச்சை மிளகாவை முழுசாக சேர்த்துக்கோங்க. நல்லா இதுவுமே எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரட்டும். இது கூடவே கொஞ்சமாக மல்லி புதினா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க.
நான் இன்றைக்கி பிரியாணி மசாலா எதுவுமே ஆட் பண்ணலை. வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா மட்டும்தான் ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிரியாணி மசாலா போட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பிரியாணி மசாலாலையும் ட்ரை பண்ணலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயிலே நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாமே வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் பிரியாணியோட உண்மையான ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக நம்ம இந்த வதங்குற ஸ்டேஜில் மட்டும் ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்தளவுக்கு நமக்கு மசாலாவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மசாலா எல்லாமே ஒன்றோட ஒன்று சூப்பராக வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். ஓரளவுக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ப்ரான்ஸை இது கூட ஆட் பண்ணிக்கிறலாம். எண்ணெய் தனியாக மசாலா தனியாக நல்லா பிரிஞ்சு வந்தால் தான் நமக்கு பிரியாணியோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ப்ரான்ஸை உள்ளே சேர்த்துக்கிறலாம். நல்லா மிளகாத்தூள் உப்பு சேர்த்து நம்ம ஊற வச்சுருந்தனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ப்ரான்ஸ் எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்க்கும் போது இதிலிருந்து எக்ஸஸாக எந்த தண்ணியுமே நமக்கு வராது. நமக்கு ஆல்ரெடி நம்ம அந்த மாதிரி மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணிட்டனால இப்போ நம்ம ப்ரான் போட்டதுக்கப்புறம் தண்ணி எக்ஸஸாக வராது. இந்த மசாலா எல்லாமே ப்ரான் கூட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பிரட்டி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க, அந்த மசாலா எல்லாமே ப்ரான்குள்ளே இறங்குறதுக்காக. இப்போ நம்ம அளவு தண்ணி சேர்த்துக்கரலாம். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு ஒன்னேகால் கப்பு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். அந்த தண்ணியில் நம்ம எக்ஸஸாக ப்ரான்லேருந்து வந்திருக்கிற தண்ணியையும் சேர்த்து தான் நான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு கப் அரிசிக்கு ஒன்னேகால் கப் தண்ணி அஞ்சு நிமிஷம் நான் சீரக சம்பா அரிசியை ஊற வச்சு இது கூட ஆட் பண்ண போகிறேன். கரெக்டான அளவு இது, கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே ஹாஃப் லெமனோட ஜூஸ் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட காரத்துக்கு உப்பு, காரம், புளிப்பு இதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கிறலாம். ஓரளவுக்கு எல்லாமே கொதித்து வந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அரிசி போட்டதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. கொஞ்சம் கரிப்பாக இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட்டு நல்லா நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இந்தளவுக்கு அரிசி போட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரே சைடில் ப்ரானும் இருக்காமல் அரிசியும் போயிடாமல் ஈவனாக இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு எதுவும் செக் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அரிசி எல்லாமே நல்லா ஈவனாக தண்ணியோட ஒன்றுக்கு ரெண்டுமா கொதித்து வரும்போது மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. சைட்லேயே நான் இன்றைக்கி ஆனியன் ரைத்தா மாதுளம்பழம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் பிள்ளைங்களுக்கு.
ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்தளவுக்கு தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு ஈவனாக நமக்கு கொதித்து வந்திருக்கும். அரிசியும் தண்ணியும் ஈவனாக இருக்கும். இப்போ ஒரு வாட்டி நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கிறலாம். அரிசி, ப்ரான் எல்லாத்தையும் மசாலா எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி பெரட்டி விட்டுட்டு தம் போட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஃபாயில் பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணி தம் போட போகிறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா நார்மலான நம்ம மூடி போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட அந்த தம் வந்து போடும்போது கரெக்டாக இருக்கும். ஆவி எதுவும் வெளியில் போகாமல் கரெக்டாக நமக்கு தம் ஆகி வந்திருக்கும். நார்மலாகவே நம்ம தம் போடும்போது கீழே சிம்மில் தான் நம்ம வச்சுருப்போம் பர்னரை. இதே இதை நம்ம சின்ன பர்னர்னு சொல்லுவோம்ல, அந்த சின்ன பர்னரில் வச்சு சிம்மில் வச்சு இந்த மாதிரி நம்ம தம் போட்டோம் அப்படின்னா அடி பிடிக்காது, குலையாது, பிரியாணியும் உதிரியாக வரும். கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். சைடில் எக்குமே பாயில் பண்ணுறதுக்கு நான் வச்சுருந்தேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் தம் போட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். சூப்பராக நமக்கு ப்ரான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த தம்லேயே நமக்கு ப்ரான்ஸ் எல்லாம் சாஃப்டாக குக்காகி வந்திருக்கும். அரிசியுமே குலையாமல் நல்லா உதிரியாக சூப்பராக வெந்து வந்திருக்கும். அடிப்பும் பிடிச்சிருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிச்சிருக்கும் ரொம்பவே. ப்ரான் பிரியாணி சாப்பிட்ருக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக சாப்பிட்டாங்க அவங்களுமே. Thanks for வாட்சிங்.